Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட நேம் Nadanna Sambavam. இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். கேரளாவில் எர்ணாகுளத்தில் காலனி மாரி இருக்க ஒரு பகுதியில் ஒரு வீட்டுக்கு புதுசாக பிஜு மேனன் தன்னோட ஃபேமிலியோட குடி போகிறாரு. அவர் குடி போகிற வீட்டுக்கு பக்கத்து வீடு சுராஜ் வெஞ்சமுடு. அவர் அந்த காலனியில் இருக்க ஜென்ஸுக்கெல்லாம் ஒரு லீட் மாதிரி இருக்காரு. ஆணாதிக்க மனப்பான்மை அதிகமாக இருக்கவர். ஸோ அவருக்கும் அவரோட ஒய்ஃபுக்கும் இடையில ஒரு லைட்டாக ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் பிஜு மேனன் மெரைன் இன்ஜினியர். அவர் 6 மாதம் வீட்டில் இருப்பார், 6 மாதம் கடலுக்கு போயிடுவார். ஸோ 6 மாதம் வீட்டில் இருக்கப்ப ஜாப்ல இருக்க தன்னோட ஒய்ஃபுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காரு. வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறாரு, சமைக்கிறாரு, தன் பொண்ணை பார்த்துக்கிறாரு, காய்கறிலாம் வாங்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இவர் இருக்கிறதுனால சரௌண்டிங்கில் இருக்க லேடிஸ்க்கெலாம் அவர் மேலே ஒரு க்ரஷ் இருக்குது. இந்த க்ரஷ்னால அந்த சரௌண்டிங்கில் இருக்க ஜென்ஸ்லாம் பிஜு மேனன் மேலே லைட்டாக பொறாமையாகிறாங்க. இதனால அவரை பற்றி தப்பு தப்பாக நிறைய வதந்திகளை அந்த காலனிக்குள்ளே பரப்பிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில சுராஜுக்கும் பிஜு மேனனுக்கும் இடையில ஒரு பிரச்சனை வெடிக்குது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Nadanna Sambavam. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தை நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். 2 பேர் தான் மெயின் கேரக்டர்ஸ். ஒன்று பிஜு மேனன், இன்னொன்று சுராஜ் வெஞ்சமுடு. இவங்க 2 பேரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பிஜு மேனனா நம்ம ரீசெண்டாக வந்த படங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் சீரியஸான கேரக்டரில் தான் அவரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இருந்தோம். இந்த படத்தில் அதுக்கு ஆப்போசிட்டாக கொஞ்சம் ஜாலியான கேரக்டராக ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வருவார். செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் சீரியஸாக இருக்கிற மாதிரி தான் நடிச்சிருப்பார். ஸோ இந்த 2 வித்தியாசத்தையும் அவர் நல்லாவே பர்ஃபார்மன்ஸுக்கு வகையில் கொண்டு வந்திருப்பார். சுராஜ் வெஞ்சமுடு அவர் கொஞ்சம் ஆணாதிக்க மனப்பான்மையோடு இருக்க கேரக்டர். ஸோ அதுக்கேற்ற அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்லையும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ இவங்க 2 பேரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டருக்கு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இவங்க 2 பேரும் மட்டும் இல்லாமல் படத்தில் நடித்தவங்க எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்த பாசிட்டிவ் பட்ட இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங். ஒளிப்பதிவுக்கு இந்த படத்தில் லொக்கேஷன்ஸ் பெருசாக கிடையாது. ஒன்று அந்த காலனி செட்டப்பு, ரெண்டாவது போலீஸ் ஸ்டேஷன். அந்த காலனி செட்டப்பில் பிஜு மேனனோட வீடு, சுராஜ் அவரோட வீடு, இது மட்டும் தான் லொக்கேஷன்ஸ். இந்த லொக்கேஷன்ஸ்குள்ள சுவாரஸ்யமாக படத்தை கொண்டு போகிறதுக்கு ஒளிப்பதிவுங்கிற வகையில் சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு பேக்ரவுண்ட் மியூசிக்கும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருந்துச்சு. ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாமல் படத்துக்கு தேவையான விஷயம் மட்டும் பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு எடிட்டிங் இந்த படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. இந்த படத்தில் நான் லீனியராக ஒரு விஷயம் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் காட்டாத ஒரு விஷயத்தை செகண்ட் ஹாஃபில் கொண்டு வந்திருப்பாங்க. அதான் இந்த படத்தோட சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்கும். அதை எடிட்டிங்கில் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லுவேன். படத்தை 1 hour 50 மினிட்ஸில் தான் எடிட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் இந்த படத்தோட பாசிட்டிவ் தான். நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயை பாசிட்டிவ் நெகட்டிவ் இந்த ரெண்டு கேட்டகரியிலுமே சொல்லலாம். பாசிட்டிவாக சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் சரி செகண்ட் ஹாஃப்லேயும் சரி சில விஷயங்கள் நல்லாவே இருந்துச்சு. அந்த நான் சொன்ன எடிட்டிங்கில் நான் லீனியராக ஒரு விஷயத்தை வச்சுருந்தாங்கன்னு சொல்லலாம். அதுதான் இந்த படத்தோட பலம். ஸோ அது இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ். ஸ்டோரி சிம்பிளாக இருந்தாலும் இவங்க ஸ்க்ரீன் பிளேயில் அந்த நான் லீனியர் கண்டென்ட்டை வச்சு கொஞ்சம் சுவாரஸ்யப்படுத்திட்டாங்க. ஆனால் நெகட்டிவ் கேட்டகரியில் ஏன் ஸ்க்ரீன் பிளே சொல்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் சரி செகண்ட் ஹாஃப்லேயும் சரி சில இடங்கள் கொஞ்சம் லேக்காக போகிற மாதிரி தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் தான் போலீஸ் ஸ்டேஷனை சுற்றி சுற்றி தான் நடக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இந்த பிஜு மேனன் கேரக்டர் அவரை பற்றி கான்ட்ரவர்சி உருவாக்குறதுக்காக இடையில கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க. அதுவும் கொஞ்சம் லேக்காக போகிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸாக எனக்கு பட்டது சுராஜ் வெஞ்சமுடு, பிஜு மேனன் இவங்க ரெண்டு பேர் கேரக்டர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருந்த மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்கு நெக்ஸ்ட் லெவலில் லேடி கேரக்டர்ஸ் இருக்காங்க ரெண்டு பேர். ஒன்று லிஜிமோல் ஜோஸ், இன்னொருத்தவங்க பேர் கரெக்டாக தெரில, அவங்க பிஜு மேனன் ஒய்ஃப் கேரக்டரை பண்ணியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர்லேயும் லிஜிமோல் ஜோஸ் அவங்களோட கேரக்டரும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வந்திருக்க வேண்டியது. அதை கொஞ்சம் வீக்காக தான் இவங்க எழுதியிருப்பாங்களோன்னு தோணுச்சு. அதே மாதிரி தான் பிஜு மேனன் அவங்களோட ஒய்ஃப் கேரக்டரையும் கொஞ்சம் வீக்காக தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நெகட்டிவ் மாதிரி பட்டுச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் அந்த காலனி மாதிரி இருக்க செட்டப்பில் இருக்க ஜென்ட்ஸ் எல்லாருமே ஒரு மாதிரி நெகட்டிவ் கேரக்டர் மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. அதுவும் எனக்கு கொஞ்சம் லாஜிக்கலாக மிஸ்டேக் மாதிரி கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்க மாதிரி ஃபீலை உருவாக்குனுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் சிம்பிளான ஸ்டோரி லைன், சுவாரஸ்யமான ஸ்க்ரீன் பிளேயை பண்ணி நமக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு மேலோட்டமான ரைட்டிங் இருக்கிற மாரி ஃபீலை உருவாக்குனுச்சு. நமக்குள்ளே எந்த ஒரு இம்பேக்டையும் உருவாக்காத மாரி ஃபீலை உருவாக்குனுச்சு. உங்களுக்கு மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிற ட்ராமா மூவிஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். ஆனால் இந்த படத்தை மெச்சூர் ஆடியன்ஸ் தான் பார்க்கலாம் அப்படிங்கிற மாரி எனக்குள்ள ஒரு ஃபீலை உருவாக்குனுச்சு. அது காரணம் இந்த படத்தில் அவங்க எடுத்துக்கிட்ட ஒரு கண்டென்ட், அது சிலருக்கு ஒத்து வரலாம், சிலருக்கு ஒத்து வராமல் போகலாம். ஸோ என்னோட ரிவ்யூ பார்த்துருப்பீங்க, இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு முடிவு எடுத்துக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.